அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பகுதியில நம்ம பார்க்க போறது காதலில் வெற்றி பெறும் ராசிகள் யார் யாருன்னு பார்க்க போறோம். புதுசா நம்ம சேனலோட வீடியோ பார்க்கறவங்க தயவு செஞ்சு கடைசியில மட்டும் பார்க்க மறக்காதீங்க. கண்டிப்பா அது உபயோகமா இருக்கும். இதுல குறிப்பிடப்படக்கூடிய விஷயங்கள் ஜோதிட ரீதியா குறிப்பிடப்படுவது மட்டும்தான், மற்றும் இதுதான் உண்மைன்னு சொல்ல முடியாது. காரணம் ஏன்னு கேட்டீங்கன்னா, ஒருத்தருக்கு ராசி வைத்து அவங்களோட அனைத்து விதங்களுமே நம்ம தெளிவுபடுத்த முடியாது. லக்னம் நட்சத்திரங்களும் மாறுபடலாம். அதே போல நம்ம ராசி 100% சரியா இருந்தாலும் கிரக நிலைக்கு தகுந்த மாதிரி மாறுபாடுகளும் அடையலாம். அதனால இதை தெரிஞ்சுக்கிறதுக்காக மட்டும் வைத்துக்கோங்க. பாசிட்டிவா இருந்தா எடுத்துக்கோங்க, நெகட்டிவா இருந்தா மைண்ட்ல தான் விட்டுட்டு போயிட்டே இருங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்களோ கடவுளை வேண்டி தொடருங்க. இப்ப நம்ம பார்க்க போறது முதலாவது மேச ராசிக்காரங்க. மேச ராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு இவங்க தான் ராசியில முதல் நிலையில இருக்கிறவங்க. அதே போல காதல் வாழ்க்கையிலும் இவங்க எப்பயுமே முதன்மையானவங்களா இருப்பாங்க. இவங்களுக்கு விரைவிலேயே காதல் ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாவே இருக்கு. இவங்களோட குணம், இவங்க அடுத்தவங்களை காதலிக்க விட இவங்கள அடுத்தவங்க காதலிப்பாங்க. ஆனா இவங்களை பொறுத்தளவுக்கு தங்களுக்குள்ள கொஞ்சம் ஈகோ இல்ல தங்களுக்குள்ள சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இதுவும் இவங்களுக்கு வரக்கு இருக்கு. சில பேருக்கு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸும் வரும். ஒண்ணு தான் ரொம்ப உயர்ந்தவங்கிற எண்ணம், இல்லாட்டி தான் ரொம்ப தாழ்ந்தவங்கிற எண்ணம் இவங்களுக்கு வரும். இதனால இவங்க தயக்கம் அதிகமா காட்டுவாங்க. அதிகமா எதுலையுமே நாட்டம் இல்லாமல் இருப்பாங்க. எதுக்குமே திருப்தி அடைய மாட்டாங்க. ஆனா இவங்களுக்கு காதல் திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அது முதல் காதல் இல்லாட்டியுமே நிச்சயமா காதல் திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகள் இவங்களுக்கு இருக்கு. அடுத்தது ரிஷப ராசிக்காரங்க. ரிஷப ராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு காதல் வாழ்க்கை எப்பயுமே வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமா இருக்குது. இவங்க காதலிக்கிறவங்க யாரா இருந்தாலும் அவங்களோட மனதுல இவங்களை பற்றி எண்ணங்கள் விரைவா பதிக்கக்கூடிய திறமை இவங்க பெற்றவங்க. அதிகமா ரிஷப ராசிக்காரங்க பேச்சாற்றல் மிக்கிறவங்களா இருப்பாங்க. அடுத்தது மிதுன ராசிக்காரங்க. மிதுன ராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு எப்பயுமே அவங்கள பத்தியே அவங்க அதிகமா நினைக்கக்கூடிய ஒரு பர்சனா இருப்பாங்க. பரவாயில்லையே, நம்ம பாக்குறீங்க இன்னைக்கு கொஞ்சம் நல்லா இருக்கிறோமே, நம்மளோட கேரக்டர் நல்லா இருக்கே, நம்ம இந்த மாதிரி பண்ணும்போது நல்லா இருக்கே அப்படின்னு அவங்களாவே ரொம்ப உயர்வா நினைக்கக்கூடிய ஆளுங்க மிதுன ராசிக்காரங்க. இவங்களுக்கு பாத்தீங்கன்னா எந்த ராசிக்காரங்களை இவங்க விரும்பினா இவங்களுக்கு வெற்றி கிடைக்கும்னு பாத்தீங்கன்னா துலாம் ராசிக்காரங்க இவங்களுக்கு நல்ல மேட்சாவே இருப்பாங்க. மற்றும் இவங்களைய மகரம் மற்றும் மேச ராசிக்காரங்க கவரக்கூடியவங்களா இருப்பாங்க. ஆனா இது ஆர்வம் அதிகமா இருக்கும். ஆனா காதலா மாறுமா அப்படிங்கிறது கொஞ்சம் சந்தேகம் தான். மிதுன ராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு அவங்க தீவிரமா இறங்குனாங்க அப்படின்னா வெற்றி பெற வாய்ப்புகள் இருக்கு. இவங்களுக்கு காதல் திருமணத்துக்கான வாய்ப்புகள் அதிகமா இருந்தாலுமே இடையில பிரிவுகள் இது போன்ற கஷ்டங்கள் எல்லாம் வரதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. அடுத்தது கடக ராசிக்காரங்க. இவங்க காதலுக்கு கொஞ்சம் டிஸ்டன்ஸ்னே சொல்லிடலாம். இவங்களை பொறுத்தளவுக்கு தங்களோட வாழ்க்கையில ஜெயிக்கணும்னு நினைப்பாங்க. ஆனா காதல விழுவதற்கான வாய்ப்புகள் இவங்களுக்கு கிடைக்கலாம். அது சில சமயங்கள தோல்வியில முடியறதுக்கான வாய்ப்புகளும் இவங்களுக்கு நிறையவே இருக்குது. அதனால இவங்க தங்களோட வாழ்க்கை அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை குறிக்கோளா கொண்டு அதை நோக்கி போறது இவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதா இருக்கும். ஏன்னா இவங்களோட வாழ்க்கை நல்லா இருக்கும்.
அடுத்தது சிம்ம ராசிக்காரங்க. சிம்ம ராசிக்காரங்க அதிகமா காதலிப்பாங்க. அதே போல இவங்கள அடுத்தவங்களும் காதலிப்பாங்க. இவங்களுக்கு காதல் விஷயத்துல எப்பயுமே நல்லது மட்டும்தான் நடக்கிற மாதிரி இருக்கும். சின்ன சின்ன சண்டைகள் சச்சரவுகள் வந்தாலுமே காதல்ல சிம்மராசிக்காரங்க 90% வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இவங்ககிட்ட இருக்கும். எப்பேற்பட்டவங்களே தங்களோட பக்கத்துல கவரக்கூடிய திறமை இவங்களுக்கு இருக்கு. காதல் திருமணம் செய்யக்கூடிய யோகமும் சிம்மராசிக்காரங்களுக்கு நிறையவே இருக்கு. சிம்மராசி பெண்கள் தங்களோட கணவரோட இனிமையான காதல் வாழ்க்கை வாழ்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அடுத்தது கன்னி ராசிக்காரங்க. கன்னி ராசிக்காரங்க எப்பயுமே வந்து பாத்தீங்கன்னா அன்புள்ளம் கொண்டவங்களா இருப்பாங்க. அது மட்டும் இல்லாம கடமை உணர்வும் கொண்டவங்களா இருப்பாங்க. அடுத்தவங்க கிட்ட சந்தோஷமா வைத்துக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அதே போல காதலையும் அன்பையும் இவங்க எடுத்தோன்னே எல்லாருக்கும் கொடுக்க மாட்டாங்க, யோசிச்சுதான் செய்வாங்க. காதலை அன்பையும் இவங்க மனதளவுல வைத்துக் கொள்ளக்கூடியவங்க. முடிஞ்ச அளவுக்கு வெளியும் காட்ட மாட்டாங்க. இவங்களுக்கு காதல் வாழ்க்கைங்கிறது இவங்களோட எக்ஸ்பிரஷன் வெளி சொன்னாங்கன்னா கண்டிப்பா நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனா அதை இவங்க வெளிப்படுத்தாது இவங்களுக்கு கொஞ்சம் மைனஸ்னே சொல்லிடலாம். அடுத்தது துலாம் ராசிக்காரங்க. இவங்க எல்லாத்தையுமே எளிதில கவரக்கூடிய ஆற்றல் கொண்டவங்களா இருப்பாங்க. சுக்கிரனோட ஆட்சி இவங்களுக்கு இருக்கு. இவங்க காதல் இவங்களுக்கு சொல்ல போனா ஒரு கைவந்த கலைன்னே சொல்லலாம். இவங்களுக்கு காதல் உணர்வு அதிகமாவே இருக்கும். பெண்ணா இருந்தாங்கன்னா ரொம்ப சிறந்து ரொம்ப டீப்பா இவங்க லவ் பண்ணுவாங்க. அதே நேரத்துல இவங்க காதல் பெரும்பாலுமே திருமணத்துல அமையறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கம்மின்னு சொல்லலாம். அடுத்தது விருச்சக ராசி. இவங்க காதலை அதிகமா விரும்புவாங்க. இவங்க காதலிக்கிறதை விட இவங்களை காதலிக்கிறவங்க யாருன்னு பார்க்கக்கூடியவங்களா விருச்சக ராசி இருப்பாங்க. பெண்களை பார்க்கறதை விட பெண்கள் தன்னை பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இவங்களுக்கு இருக்கும். இவங்களுக்கு பொதுவா வந்து பாத்தீங்கன்னா காதல் கொஞ்சம் இவங்களுக்கு கொஞ்சம் டிஸ்டன்ஸ் இருக்கிற மாதிரிதான் இருக்கும். இவங்க வயசு ஆக ஆக தான் காதலிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இவங்களுக்கு அதிகரிச்சுட்டே வரும். அடுத்தது தனுசு ராசிக்காரங்க. தனுசு ராசிக்காரங்க காதல்ல வெற்றி அடைவாங்க. காதல்ல திறமையா இவங்க இருப்பாங்க. காதல்ல வெற்றி அடைய அதிகமா கஷ்டமும் படுவாங்க. இன்னும் சொல்ல போனா தங்களோட ஆயுள் காலத்தையே காதலுக்காக பெரும்பாலும் செலவழிக்கக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. காதலிக்கக்கூடிய எண்ணங்கள் இவங்களுக்கு அதிகமா இருக்கும். தங்களோட துணையை இவங்க அதிகமா விரும்புவாங்க, அதிக அன்பும் செலுத்துவாங்க. அடுத்தது மகர ராசிக்காரங்க. மகர ராசிக்காரங்க காதலுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறவங்களா இருப்பாங்க. இவங்க மனதார விரும்புவாங்க. இவங்க சாப்பிடாம கூட இருந்துருவாங்களே தவிர தங்களோட காதலுக்கு மேல அன்பு செலுத்தாம இருக்கவே மாட்டாங்க. அன்பு இவங்க வெளிக்காட்டுறது கொஞ்சமா இருந்தாலுமே இவங்க உள்ளுக்குள்ள ரொம்ப அதிகமான அன்பு உள்ளவங்களா இருப்பாங்க. இவங்க காதல் இவங்க மனதின்படி எந்த ஒரு தவறுமே இருக்காது. இவங்க யாரை காதலிக்கிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் அது மாறுபடும். அடுத்தது கும்பராசிக்காரங்க. இவங்க உண்மையா காதலிக்கிறவங்களா இருப்பாங்க. இவங்க தங்களோட காதலை அவங்க எப்படி அப்படின்னு பாக்குறத விட இவங்க ஒரு கற்பனை பண்ணி இருப்பாங்க. இவங்க அதிகமா ஒரு கற்பனை உலகத்துல இருப்பாங்க. அவங்க அப்படிதான் இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம். பொதுவா வந்து பாத்தீங்கன்னா இவங்கள போலதான் மீன ராசிக்காரங்களும். இவங்க மீன ராசிக்காரங்க ரெண்டு பேருமே வந்து பாத்தீங்கன்னா கற்பனையில வாழக்கூடியவங்கன்னே சொல்லலாம். இவங்க மன ரீதியாவோ உணர்வு ரீதியாவோ இவங்க வந்து பாத்தீங்கன்னா அவங்கள புரிஞ்சுக்கிட்டானா கண்டிப்பா வாழ்க்கையில வெற்றி பெற முடியும். அடுத்தது மீன ராசிக்காரங்க. மீன ராசிக்காரங்களுக்கு எப்பயுமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவும் அன்பு செலுத்தக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. யாரை நேசிக்கிறாங்களோ அவங்க மீது உண்மையான அன்பும் செலுத்துவாங்க. ஆனா இவங்க அதிகமா கற்பனை திறன் வாய்ந்தவங்க. இவங்க வந்து பாத்தீங்கன்னா தன்னோட காதலிக்கக்கூடிய துணை அவங்க வந்து உண்மையிலே எப்படி இருக்காங்க அப்படின்னு பார்க்கறத விட அவங்க இப்படிதான் அப்படின்னு இவங்க ஒரு கற்பனை பண்ணி ஒரு கற்பனை கோட்டை கட்டி அந்த கோட்டையில அவங்க வாழ்வாங்க. அவங்க அது போலதான் அவங்க நம்ம மேல இவ்வளவு அன்பு வச்சிருக்காங்க, அவங்க இந்த மாதிரி நடந்துக்கிறாங்கன்னு ஒரு மிகப்பெரிய ஒரு கோட்டையை கட்டி அந்த கோட்டையில இவங்க வாழுவாங்க. பொதுவா மீனராசிக்காரங்களுக்கு காதல் கை கூடுறது வந்து பாத்தீங்கன்னா நிச்சயமா இவங்களுக்கு காதல் திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாவே இருக்கு. ஆனா இவங்க முதல் காதல் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து இவங்களுக்கு கொஞ்சம் கம்மி. அதாவது முதல் காதல் இவங்களுக்கு வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் கொஞ்சம் கம்மியா தான் இருக்குமே.
புதிதா நம்மளோட சேனலை பாக்குறவங்களா இருந்தாலும் சரி, ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்களா இருந்தாலும் உங்கள ஒருத்தரை வாரத்துக்கு ஒரு தடவை தேர்ந்தெடுத்து அவருக்கு உங்களுக்கு விருப்பமான பிடித்த கிஃப்ட் கொடுக்கலாம் நாங்க முடிவு பண்ணியிருக்கோம். அதோட மதிப்பு ஒரு 1000 ரூபாய் ரேஞ்சில் இருக்கிற மாதிரி ஆரம்பத்துல. இதுக்கு நீங்க பண்ண வேண்டியது ரொம்ப சுலபமானது. நம்மளுடைய Sattaimuni Nathar மற்றும் தமிழ் சாண்டு மறக்காம ரெண்டுத்துக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எங்களோட வீடியோஸ் பாருங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, வீடியோ பிடிக்கலையா டிஸ்லைக் பண்ணுங்க. உங்க மனசுல என்ன தோணுதோ அதை அப்படியே கீழே கமெண்டா கொடுங்க. கமெண்ட்ல உங்களுடைய மெயில் ஐடியும் சேர்த்து கொடுங்க. ஞாயிற்றுக்கிழமையில இருந்து வெள்ளிக்கிழமை வரைக்கும் வரக்கூடிய கமெண்டை நாங்க ரீட் பண்ணிட்டு அதுல யாரு யூனிக்கான கமெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்களோ அவங்கள ஒருத்தரை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு நாங்க சனிக்கிழமை அவங்களுடைய கிஃப்ட் நாங்க அனௌன்ஸ் பண்ணிடுவோம். இது போல வாரத்துக்கு ஒரு தடவை நாங்க தேர்ந்தெடுக்கிற மாதிரி இருக்கும். நன்றி, வணக்கம்.